என்ன சொன்னார் பொம்மை நாயகம்?
எங்க அப்படி ஒரு வேலை குடிசுக்குள்ள ஒரு ஜனம் கொடுக்க முடியாதுங்களா?
குடிசையில் இடம் இல்ல, எங்க போகணும்?
ஆமாங்க, ஆயிரத்து போக சொன்னாங்க.
ஆளை கண்டால் எங்கும் ஆலமரத்து பேய், ஆலமரத்து பேய், எப்படி நான் போவேன்? எட்டு மணி இருந்தாலும் மேகங்கள் இல்லையோடு, மண்ணு மணி இருந்தாலும் மறுவார்த்தை இல்லையோடு.
அண்ணா மூணு அடிக்க விழுந்துட்டேன், மூணு அடிக்க விழுந்துட்டேன்.
சத்த சவுண்டா? ஆ ஆ
இப்பதான் தெரியுது உன் சத்து என்ன வரிசைன்னு.
சரி.
டேய் எங்க எடு.
ஆ
மணி மாதிரி பேசிட்டாங்க தன்னால.
என்னாச்சு?
அப்பா அப்பாடா, கோமாளி செத்துட்டான். கோமாளி பொண்டாட்டி எனக்கே.
ஏன் கண்ணு விடிஞ்சு போச்சு.
ஓய் ஆமா ஆ ஆ ஆமா அக்கா.
இப்ப நானும் அத்தை புருஷன். எப்படி நான் அத்தை புருஷன்? என் பொண்ணு உனக்கு என்ன வேணும்? அக்கா ஒன்று வச்சுக்கிறடா.
ஆ
நீ செத்துட்டா அத்தை கூட்டு வச்சுக்க.
நீங்க செத்துட்டா நான் தானே பாத்துக்கணும்.
அப்புறம் சரி தம்பி, சோறு தான் போடுவேன்.
ஓய் ஆ
இது யார் போடுவா?
வலிக்குது.
சோறு தான் போடுவேன்.
ஆ போறேன்.
போவோம்.
முடி போ.
ஆளை கண்டால் ஏய்க்குவான் ஆலமரத்து பேய் இல்லையா?
ஆமா.
அந்த ஆலமரத்து பேயானது அடித்து இந்த வீரன் நான் செத்து விட்டால் இந்த பொம்மியம்மாருக்கு நஷ்டம் இல்லையா? சட்டை மகன் நான் செத்து விட்டால் தொட்டி மகளுக்கு நஷ்டம் இல்லையா? அப்படி ஒருவேளை நான் செத்தால் அந்த பாபம் கோபம் அத்தனை ஒன்றாக சேர்ந்து இவளுக்கு ஒரு பலியாக வந்து நேரம்னு சொல்லு.
அம்மா
மறுபடியும் கொல்லு கொண்டாத்தா.
இல்ல டேய் கண்ணு, அந்த ஆலமரத்துலமா பேய் பிசாசாலாம் இருக்கும்லாம்.
ஆ. அண்ணா ஆ, சரி சரி.
அந்த பேய் பிசாசானது அடி செத்து விட்டால், இந்த சக்கிலி மகன் செத்து விட்டால் தொட்டி மகளுக்கு நஷ்டம் கேட்க சொன்னாருமா.
ஆ ஆ ஆ ஆ. நீ செத்தாலும் சேதம் இல்ல.
என்ன பொண்ணுக்கு என்ன சாவ சொல்ற?
என்னடா இப்படி இப்படி சொல்லிவிட்ட?
முன்ன முன்ன பத்து மணில இருந்து எவ்வளவு பெந்து படி பீரா கோசி நானு எவ்வளவு தெங்கல் பண்ணு கண்டாரோல் ఈ நேரம் వచ్చి నువ్వు செத்த கோமனாளிகிற ஊம்பிட்டு போவேடி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. அட அதுல நான் உன்ன சொல்லலண்ணா, அந்த சக்கிலி பையனை சொன்னேன்.
என்ன சொல்லியா? செப்பு செப்பு.
ஆ
இங்க பாரு என்ன சொன்னா, அந்த
ஆ செத்தாலும்
செத்தாலும் சொல்றேன்.
அப்படியா இருந்தாலும் நீ செத்தாலும் சேதம் இல்ல, இந்த செல்விக்கு ஒரு நட்டம் இல்ல, நீ மாண்டாலும் தோஷம் இல்ல, இந்த மங்கைக்கு ஒரு நட்டம் இல்ல, பயலே மாதிக மகனே அப்படின்னு போய் சொல்லு.
ஆ ஆ ஆ ஆ அப்படி
இந்த சக்கில மகன், இந்த சக்கில மகன், ஆமாங்க, அந்த சக்கில மகன் செத்து விட்டால் இந்த தொட்டிய மகளுக்கு பைய நஷ்டம் இல்ல, பையிலே
ஓ பொம்மை சொல்லுகிறான். ஆ ஆ ஆ நஷ்டம் இல்ல, ஆ
மாதிக
இல்ல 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 சொன்னால இல்ல இல்ல உங்களுக்கு சொல்ல பார்க்கலாம்.
இந்த சக்கிலி மகன் செத்து விட்டா தொட்டிய மகளுக்கு நட்டம் இல்ல, பயலே மாதிக மகனே.
இப்பதான் பாயிண்ட் வருது பாருங்க.
அப்படியே கொஞ்சம் காமிக்கணும்.
இந்த சக்கீல் மகன் செத்து விட்டால் இந்த தொட்டிய மகளுக்கு பாருங்க நஷ்டம் இல்ல, பையிலே மாதிக மகனே.
சரி ஆ ஆ நீ அடி வாங்கினாலும் அவங்களுக்கு சந்தோஷமாப்பா.
தம்பி, நீங்க இருக்கிற முடியும் யாரும் கூப்பிடாது தம்பி.
எதிர்கட்சியா பார்டர் செட்டு.
ஆமா
ஆனா சக்கடி மகன் செத்து விட்டால் தொட்டி மகனுக்கு நஷ்டம் இல்ல, பயலே மாதிக மகனே.
ஆமா, பையிலே ஆ
ஏய் பையன் என்று சொன்னார், மாதிக மகன் என்றா சொன்னார்.
ஆ
பயலென்று என்னை சொன்னாய்?
என்னை எங்கடா காணா போண்டா போண்டான்னுட்டு.
பதறுது என் தேகம் எல்லாம், துள்ளுது என் தேகம் எல்லாம், துடிக்குது என் தேகம் எல்லாம், அள்ளுது என் தேகம், அடங்குது என் தேகம். தோகையே எனக்கேற்ற வாகனம் நீதான்.
அப்படி என்றால்
என்ன, எனக்கு மந்திரம் தெரியும்.
ஏன் உங்களுக்கு
நான் நினைத்தால் இவளை ஒரு பெட்டை குதிரையாக மாற்றுவேன். மாற்றி இவன் மீது ஏறி சவாரி செய்யக்கூடிய நான் ஒரு சேவகனாக இருந்து நம்ம சூரிய கவுண்டம் படைத்துக்கோம், நம்ம இறைச்சி படைத்துக்கோம், இறைச்ச படைத்திலிருந்து சூரிய கவுண்டம் படைத்துக்கோம்.
சரி.
இவன் மீது ஏறி சவாரி செய்வேன். அதுக்கு முன்னாடி என்ன லட்சுமிபுரத்திலிருந்து வருகை தந்திருக்கிறோம் அருமை நண்பர் ஆறு அண்ணன் என்ன முருகேசன் அண்ணன் அவர்கள் சூரியபுரத்திலிருந்து
வயலுன்னு சொல்லிவிட்டால் போதுங்க, பதற திரேகமெல்லாம், துள்ள திரேகமெல்லாம், அழுக்கு திரேகமெல்லாம்.
சரி.
அதனால போகை எனக்கு வாட்ட வாகனம் என்றால் என்னன்னு கேளுங்க.
ஏ வாகனம்னா என்ன?
அவருக்கு இந்த மந்திரம் தந்திரம் எல்லாம் தெரியுமா?
சரி சரி.
அதனால இன்னொரு ஒரு குதிரையாகவும்
ஒட்ட குதிரை.
ஒட்ட குதிரையாக்கி.
பொட்டை குதிரையாக்கி அவர் சேவகனாகவும் அது மேல ஏறி நம்ம இந்த.